Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நாம் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரக்கூடிய பங்குனி உத்திரத்தன்று திருமணமாகாத பெண்கள் முருகரை இப்படி வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை வந்து நீங்கள் கோவில்லையும் சென்று முருகரை வழிபடலாம், வீட்டிலேயே இருந்து முருகரை வழிபடலாம். இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்றது முருகர் தெய்வானையை கரம் பிடித்த நாள். சிவன், பார்வதி, ராமர், சீதை போன்ற தெய்வீக திருமணங்கள் நடந்த ஒரு அற்புதமான நாள். இந்நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவருக்கு உரிய அந்த நெய்வேத்தியங்களை படைத்து முறையாக நீங்கள் வழிபடுவதன் மூலம் விரைவிலேயே அந்த திருமணம் அப்படின்றது கைகூடி வரும். நம்ம சேனலில் ஏற்கனவே அந்த திருமண தடை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம், பங்குனி உத்திரத்தன்று செய்யக்கூடிய பரிகாரம் வந்து போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். சாதாரண நாட்களில் வழிபட்டாலே திருமண தடையை போக்குவார் முருகப்பெருமான். அதுவும் அவருக்கு திருமணம் நடந்த அந்த பங்குனி உத்திர நாளன்று நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து விரைவிலேயே இந்த திருமணம் அப்படின்றது கைகூடும். இப்போ என்றைக்கு பங்குனி உத்திரம் அப்படின்றதே நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கின்றது. இருபத்தி நான்காம் தேதியா அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதியா அப்படின்னு. உங்கள் ஊர் கோவிலில், அதாவது இந்த உத்திர நட்சத்திரம் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். இரண்டு நாட்கள்லேயுமே அந்த உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊர் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் என்றைக்கு இந்த பங்குனி உத்திரம் வந்து திருவிழா வந்து கொண்டாடப்படுகின்றது அப்படின்றத தெரிந்து கொண்டு அன்றைக்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வது நல்லது. முருகருக்கு நீங்கள் வந்து விரதமாக அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து தொடங்கிவிட வேண்டும். பௌர்ணமி நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த பங்குனி உத்திரத்தன்று இந்த பௌர்ணமி சேர்ந்து வரும் பொழுது நீங்கள் முருகப்பெருமானை வந்து விரதம் இருந்து வழிபடுவது மிக சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் ஒரு எளிமையான வழிபாட்டை செய்தாலே திருமணம் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு வந்து கைகூடுவதுடன் நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து அமைந்து இல்லறம் வந்து நல்லறமாக அமையும். அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விரதம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். எளிமையான பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு அந்த யாருக்கு திருமணம் நடக்க வேண்டுமோ அவங்க வந்து விரதமாக இருக்கலாம். காலையிலேயே முருகருக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் விரதத்தை ஆரம்பித்து கொள்ளுங்கள். உங்களால் வந்து முழு உபவாசமாக இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணீர் மட்டும் ஆகாரமாக எடுத்துக்கொண்டு இருக்கலாம், அல்லது பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு விரதமாக இருக்கலாம். கண்டிப்பாக மாலையில் நீங்கள் வந்து முருகருக்கு ஆறு தீபம் ஏற்றி விளக்கேற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றினால் சிறப்பு, அல்லது ஒரு தீபத்தை நெய் தீபமாக ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி ஆறு தீபம் வந்து ஏற்றுங்கள். கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கேயே இந்த தீபத்தை ஏற்றுவது இன்னுமே சிறப்பு. அல்லது வீட்டிலேயே இந்த நான் ஆறு தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம்.
முருகர் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி மாலை கண்டிப்பாக சாற்றுங்கள். அப்படி செவ்வரளி பூ இல்லைன்னா வேறு ஏதாவது பூவை வந்து நீங்கள் வந்து சாற்றலாம். மற்ற அந்த சிவன், பார்வதி, மகாலட்சுமி, பெருமாள் இவர்களின் படங்களுக்கும் பூக்களை வந்து அணிவித்து நீங்கள் நை நெய்வேத்தியமாக ஏதேனும் ஒரு இனிப்பை வந்து செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்களால் முடிந்தால் அந்த சர்க்கரை பொங்கல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், அதை செய்து கொள்ளுங்கள். அப்படி முடியலை அப்படின்றவங்க ஒரு டம்ளர் பால் வைத்தாலே உங்களுக்கு வந்து அந்த விரதம் வந்து முழு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் கல்கண்டு வைத்து சாமி கும்பிடலாம். பால், தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து பால் வைத்து சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருப்பதை வைத்து நம்ம வந்து வழிபட்டாலே போதும். இதை மாதிரி நீங்கள் செய்து பூஜை வந்து செய்ய வேண்டும். முருகருக்கு பிடித்த ஏதாவது ஒரு அந்த சஷ்டி, அந்த கந்தக்குரு கவசம் அல்லது அந்த ஓம் சரவணபவ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் வந்து முருகரை மனம் மாற நீங்கள் வந்து துதிக்க வேண்டும். ஏதாவது மந்திரங்களை சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகரை வணங்குங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம், இந்த ஒரு லைனை மட்டும் சொன்னாலே போதும். நிச்சயமாக அனைத்து வரங்களையுமே உங்களுக்கு வந்து முருகர் வந்து அருள்வார். இந்த மாதிரி வழிபட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜையை நிறைவு செய்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். கோவிலுக்கு செல்றீங்க அப்படின்னா அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை வந்து பூர்த்தி செய்து விடலாம். திருக்கல்யாணம் உங்கள் ஊரில் நடந்தால் கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களை அந்த திருக்கல்யாணத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம் அல்லது அந்த அபிஷேகத்திற்குரிய பால் இதெல்லாம் வந்து அன்றைக்கு வாங்கி கொடுப்பது. உங்களால் முடிஞ்ச சின்னதாக ஏதாவது வாங்கி கொடுத்தாலே இந்த உத்திரத்தினத்தன்று மிகச் சிறப்பான பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதற்கு பெயரே கல்யாண விரதம், திருமண விரதம். அதனால் திருமணத்திற்கு வெயிட் பண்ணுறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. விரைவில் திருமணம் கைகூடும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.